பொற்றாமரை காவல் கொண்டான் சதாசிவன் சேர்வை, சதாசிவன் சேர்வை என்று கல்வெட்டு. இதே மாதிரி எங்க ஆதீனத்துல நிறைய பேர் இருக்காங்க. தர்மபுரத்துல குருமூர்த்தம், குருமூர்த்தம்னா 40 நீங்க பார்த்துருப்பீங்க, போய் உள்ள பார்த்தீங்க, பிள்ளையாருக்கு மேல வெள்ளை அடிச்சிருந்தது. இவற்றை பெற்ற அனுபவத்தினால அதையெல்லாம் சுண்ணாம்பை நீக்கிவிட்டு பார்த்தேன். 9வது சடையப்ப திருப்பனந்தாள் சடையப்ப தம்புரான் உபயம் கல்வெட்டு. ஆதீனத்துக்கே தெரியாது, அதை சுரண்டி காட்டினேன். இப்படி யாரு எது கட்டினதுங்கிறதெல்லாம் தெரியணும். அந்த விஷயங்கள் எல்லாம் வரலாற்று பூர்வமாக அறிய வேண்டிய செய்திகள். கல்வெட்டுங்கிறது இன்னைக்கு ரொம்ப பசுமலையில வெட்டிக்கிட்டு இருக்கான் நிறைய பேருக்கு. அதை வெட்டி வெட்டி எல்லாம் குப்பைக்கு போகுது. அந்த கல்வெட்டெல்லாம் கல்வெட்டல்ல, இலக்கிய செய்திகள், வரலாற்று உண்மைகள், பல செய்திகளை நாம் இப்பொழுது தெரிய வேண்டும் என்றால் கல்வெட்டு மூலமாகத்தான் தெரிய வேண்டும். வேதாச்சலமும் ஐயா சாந்தலிங்கம் இவர் பேர், முனைவர், நல்ல ஆய்வு செய்தவர். அவர்கள் 2 பேரும் நமது திருமநாயக்கர் மகால்ல தொல்பொருள் துறையில பணி செய்து ஓய்வு பெற்று நம்ம கூப்பிட்டாக்க 2 பேரும் அவைலபிளாக இருக்கிறது இல்லை. பெங்களூர்ல இருக்கேன், இன்னைக்கு அவர் வேதாச்சலம் எங்கேயோ இருக்காராம், இவர் தான் பெங்களூர்ல போகிறதுக்கு போயிருக்கார். பல இடங்களுக்கு சென்று செமினார், பல ஆய்வுகள் கல்லூரி மாணவர்களுக்கு சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட நமது சாந்தலிங்க ஐயா அவர்கள் இன்று உங்கள் வகுப்பை எடுத்து உங்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள். நூல் நன்றாக பல விஷயங்களை செய்து எழுதியிருக்கின்றார்கள். பல புராண விஷயங்களுக்கும் வரலாற்று விஷயங்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் வரலாற வரலாற பார்க்கணும், புராணத்தை புராணமா பார்க்கணும்னு சொல்லிக் கொடுத்தவர்கள் இவர்கள். இதை சொல்லி நம்ம பெரிய ஆதீனத்துல தருமபுரத்துல போய் சொன்னேன், உண்மைதாண்டா, ரெண்டையும் போட்டு குழப்பாத. அரிமர்த்தன பாண்டியன்னு சொல்லுவோம், யாரு? மாணிக்க வாசகருக்கு. அது இல்லைன்னு ஆகி போச்சு. வரலாறுல பார்த்தா வேற பேர் இருக்கு, வரகுண பாண்டியன் இருக்கு. அதனால வரலாறையும் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லணும்னு எங்க வேளாக்குறிச்சி Madurai Gnanaprakasar, அடுத்தது என்ன சிவபிரகாசர் என்னன்னு தெரியுமா? மதுரை கோயில நெறிப்படுத்துறதுக்கு 4 சித்திர வீதியிலையும் 4 ஞானிகள் இருந்தார்கள்.
நாகப்பட்டினம் மிட்டாய் கடை தெரியுமா? அந்த மிட்டாய் கடை தான் Madurai Gnanaprakasar. என்ன பண்றது? கழுதை தேஞ்சு கட்டரும்பாச்சு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவருடைய சமாதி இருக்கு. இவர் பூஜை பண்ண சமாதி எல்லாம் இருக்கு.
இங்க இருக்கு
யாரு ஞானம்?
சமாதி எங்க இருக்கு?
ஆமா, உள்ளுக்குள்ள. உள்ளுக்குள்ள போய் பார்க்கணும். தேடி போனீங்கன்னா எங்க வந்தீங்க தெரியுதா? எல்லாம் ஆக்கிரமிப்பு. தெற்கு சித்திர வீதி, அங்க திருவண்ணாமலை ஆதீன மடம், குன்றக்குடி மடமே இப்ப எடுபட்டு போச்சு. இப்ப நாங்க குடியிருக்கோம். அவ்வளவு வீடா கட்டி விட்டாங்க. அவங்க இருந்து சாயரட்சையில போய் நெறிப்படுத்தணும். அவங்க போனாதான் மணி அடிக்கணும். தெரியுதா? வடக்க திருவாவடுதுறை ஆதீனம். வடக்க அவங்க தம்பரா வந்துதான் நான் பார்த்திருக்கேன் சின்ன பிள்ளையில. தம்பரா வந்து நின்ன உடனே தான் சித்தி விநாயகருக்கு டின் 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 டின்னு மணி அடிப்பான். அவர் கூடவே போகணும். ஒரு பண்டாரம் இல்லைன்னாக்க கோயில் ஒழுங்காக இருக்காது. பாழா போன கோயிலுக்கும் ஒரு பண்டாரம் வேணும். உங்களை தான் சொல்றேன். உதவி ஆணையர் வேணும். அவர் உதவி ஆணையர் தெரியும். ஆணையர் போன உடனே ஆஹா ஆஹான்னு ஆடுவான். குருக்கள் உண்மையிலே நல்ல ஆளா தான் இருப்பாரு. அவருக்கு சலிச்சு போயிருக்குல்ல, அதனால சும்மா அடிச்சு போயிருவாரு. வடக்க திருவாவடுதுறை ஆதீனம், மேற்க ஞானப்பிரகாசர், அது மடம். அவர் சிவபிரகாசர் அருமையான சித்தாந்தத்துக்கு உரை எழுதினவர். தெரியுதா? வேளாக்குறிச்சி ஆதீனத்தினுடைய சீடர்கள் இவர்கள். ஒவ்வொருவரும் ஒரு ஆதீனம். ஒரே ஆதீனமா இருக்க முடியாது. முஸ்லிமுக்கெல்லாம் ஒரே ஆளா இருக்கலாம், கிறிஸ்தவத்துக்கெல்லாம் பரமண்டல பிதாவே போதும். நமக்குத்தான் நிறைய பேர் வேணும். வேறுபாடுகளில் ஒற்றுமை வேண்டும். அதுதான் திருக்கைலாய பரம்பரை. திருவாவடுதுறை ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம். அடுத்தது வேளாக்குறிச்சியா. வேளாக்குறிச்சி தான் ரொம்ப வரலாறுல முந்தியது. அதுக்கு மூலவர் வந்து சத்தியஞான தரிசனிகள். அவருடைய பிள்ளைத்தமிழை கண்டுபிடித்து சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க ராமமூர்த்தி ஐயா. அதை ஒரே எழுதியிருக்கார். அதையெல்லாம் பார்க்கணும். ரொம்ப முன்னுக்கு இருந்தவர் வேளாக்குறிச்சி ஆதீனம். ரெண்டாவது வேளாக்குறிச்சி ஆதீனம் தான் ஞானப்பிரகாசர். அவங்க போனாதான் உச்சிக்காலம் ஆகும். காலசந்தி ஆகிறதுக்கு திருவண்ணாமலை சாயந்தரம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆதீனம்.
அந்த வகையில முதல்ல வேளாக்குறிச்சி, திருவாவடுதுறை, தருமபுரம், அதுக்கடுத்தது குன்றக்குடி. குன்றக்குடி என்ன ஆதீனம்? திருவண்ணாமலை ஆதீனம். நமது உமாபதி சிவத்தினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள். இதெல்லாம் நம்ம கல்வெட்டே கிடையாது, இதெல்லாம் கர்ண பரம்பரை. என்ன பரம்பரை? அதுதான் திருக்கைலாய பரம்பரைன்னு சொல்றது. இந்த விஷயங்கள்லாம் தெரியறதுக்காகத்தான் கல்வெட்டும் ரொம்ப அவசியம். பல விஷயங்களை நமக்கு நமது ஐயா பெரியவர் சாந்தலிங்கம் அவர்கள் நமக்கு விளக்கம் செய்வார்கள் என்று உங்களுக்கு அவரை இன்று அறிமுகப்படுத்துகிறேன். அடிக்கடி வகுப்புக்கு வரணும் நீங்க. ஆமா, ஒவ்வொரு
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கூடிய ஐயா குருசாமி தேசிகர் அவர்களே, ஆர்வத்தோடு இங்கே குழுமி இருக்கக்கூடிய சைவ சமய பற்றாளர்களே, அறிஞர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கூடிய அம்மையார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை முதலிலே காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் சொன்னது போல நாங்கள் ஒன்றும் மிகப்பெரிய சாதனைகளை செய்துவிடவில்லை. எங்களுக்கு முன்னோர்கள் காட்டிய வழியிலேயே தொடர்ந்து நாங்களும் சென்று ஒரு சில புதிய செய்திகளை தமிழ் உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் கண்டறிந்த ஒரு கல்வெட்டை கூட சொன்னார்கள். பொற்றாமரை குளத்திலே பொற்றாமரை காவலன் சதா சேர்வை, சதா சிவம் சேர்வை என்று படிக்கக்கூடாது அந்த கல்வெட்டை. சதா சேர்வை என்று சொன்னால் எப்போதும் சேவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். அது சதா சிவம் சேர்வை என்றால் அது ஒரு சேர்வை என்ற சமூகத்தை சேர்ந்துவிடும். இப்படி பல ஊர்களிலே இந்த கல்வெட்டுகள் இருக்கிறது. எனக்கு 2-3 முறை இப்படி சில பேர் சொன்னார்கள், அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு அடியவர்களும் அதை இறைவனை வணங்குவது போல ஒரு சிலையை செய்து அதில் பேரை எழுதியிருப்பார்கள். என் குமாரசாமி சதா சேர்வை. பேரை தவறா சொல்லிட்டேன், வேற எங்கேயும் ஞாபகத்துக்கு போயிடாதீங்க, எனக்கு வந்துருச்சு வாயில அந்த வார்த்தை. அப்படி அந்த சதா சேர்வை என்றால் எப்போதும் இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறேன் என்று பொருள். எனவே அந்த பொற்றாமரை காவலன் அதை தினந்தோறும் காத்திருக்கா அல்லது அதற்காக சேவை செய்திருப்பான் என்று அந்த கல்வெட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்ன இருந்தாலும் அது ஒரு புதிய கண்டுபிடிப்பாக ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்னை திடீரென்று அழைத்து நேற்று நான் பயணத்தில் இருந்தேன். மாலையிலே போடியிலே ஒரு நிகழ்ச்சியிலே பேசிவிட்டு 9 மணி வாக்கில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த பொழுது தொலைபேசியிலே அழைத்து சொன்னார்கள் பேச வேண்டும் என்று சொல்லி. நான் எந்த விதமான ஆயத்தமும் செய்து கொள்ளாமல் வந்திருக்கிறேன். ஏனென்றால் களப்பிரர் வரலாறு என்பதை பற்றி சில கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காலையில் 7 மணிக்கு கீழக்குயில் குடியிலே ஒரு 50 வழக்கறிஞர்கள் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஒவ்வொரு மலையாக சென்று பார்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த நாளிலே கீழக்குயில்குடி மலையிலே ஒரு 50 பேர் கலந்து கொண்டார்கள். அவர்களிடத்திலே பேசிவிட்டு பிறகு நான் இங்கே வந்திருக்கிறேன். எனவே இந்த பேச்சுக்கு என்று நான் அவ்வளவாக தயாரிப்போடு வரவில்லை. எனவே எந்த அளவிற்கு என்னுடைய பணியை நிறைவு செய்வேன் என்று எனக்கே ஐயமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே இதை பற்றி பலமுறை சிந்தித்திருக்கின்ற காரணத்தாலே சில கருத்துக்களை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்றே வந்திருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்களெல்லாம் ஓரளவிற்கு ஒரு வரலாற்று பின்னணியும் வைதிக பின்னணியும் இருக்கக்கூடிய பெருமக்களாக இருக்கின்ற காரணத்தாலே தமிழக வரலாறு, தமிழ் சைவ வரலாறு அனைத்தையும் ஓரளவு நன்றாக அறிந்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள். எனவே இந்த சூழலில் களப்பிரர்கள் யார், களப்பிரர்கள் சைவத்திற்கு என்ன செய்தார்கள், அல்லது சைவத்திற்கு வைதிகத்திற்கு எதிரானவர்களா, அவர்கள் காலம் எப்படிப்பட்டது, இருண்ட காலம் என்று சொல்லுகிறார்களே அது சரியா என்பது போன்ற சில கேள்விகளை நாம் எழுப்பிக் கொண்டு அதற்கான விடை தேடும் முயற்சியாக என்னுடைய பேச்சை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நமது தமிழக வரலாற்றை எடுத்துக்கொண்டால் நாம் சங்க காலத்திலிருந்து தொடங்குவோம். சங்க காலம் என்பதை தமிழ்ச்சங்கம், கடைசியாக வளர்ந்த தமிழ்ச்சங்கம், தமிழ்நாட்டிலே மூன்றாம் தமிழ்ச்சங்கம் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அதை கிமு 300லிருந்து கிபி 300 வரையான ஒரு 600 ஆண்டு காலத்தை சங்க காலம் என்று வரையறை செய்திருக்கிறார்கள். இந்த காலத்தில் தான் நாம் இப்போது பார்க்கக்கூடிய இந்த இலக்கிய இலக்கண நூல்களை எல்லாம், சங்க இலக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த 18 நூல்கள் இருக்கிற அகம் புறம் அல்லது பத்துப்பாட்டு எட்டுத்தொகை போன்ற நூல்களை எல்லாம் அந்த காலகட்டத்திலே அடக்குகிறோம். தொல்காப்பியம் போன்ற இலக்கண நூல்களை சங்க காலம் அல்லது சங்கத்திற்கு முந்தைய காலம் என்று எடுத்துக்கொள்கிறோம். இந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு ஆட்சி முறை வேறு. சேர சோழ பாண்டியர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் மரபினர், தமிழ் மன்னர்கள் ஆண்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு சுமார் 250லிருந்து 550 வரை ஒரு 300 ஆண்டு காலம், அல்லது 300லிருந்து 550 வரை என்று ஒரு 250 ஆண்டு காலம், ஒரு 3 நூற்றாண்டுகள் தமிழக வரலாற்றிலே எந்த விதமான நிகழ்வுகள் நடந்தன என்பதற்கு போதிய ஆதாரங்கள் இல்லை. சங்க காலத்திலும் கூட பெரிய அளவிலே ஆதாரங்கள் இருந்ததாக சொல்ல முடியாது. இலக்கிய தொகுப்புகள் இருக்கின்றன. அதிலே சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லுகிறார்கள். அவர்கள் மன்னர்களே பாடிய பாடல்கள் வெகுவாக இருக்கின்றன. ஆனால் அவர்களுடைய ஆட்சி சிறப்பை பற்றியோ, அவர்களுடைய அந்த பியூரோகிராட் என்று சொல்வார்கள், அது போன்ற அரசமைப்பு அலுவலக அமைப்பு பற்றியோ, ஆட்சி அந்த ஹைரார்கி பற்றியோ நமக்கு எந்த விதமான ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் எப்படி அமைந்திருந்தது என்பது பற்றியோ செய்திகள் எல்லாம் நமக்கு கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் தொன்மையான காலகட்டத்தைச் சேர்ந்த, அதாவது சங்க காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகள் என்று சொல்லி தமிழ் பிராமி கல்வெட்டுகள் என்று சொல்லுவார்கள். 95 கல்வெட்டுகளை இதுவரைக்கும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் 60 அல்லது 60க்கு மேற்பட்ட கல்வெட்டுகள் மதுரையை சுற்றியே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய இதெல்லாம் அந்த மலைகளில் இருக்கின்றன. அந்த மலைகளெல்லாம் சமணத்துறவிகள் வாழ்ந்த மலைகள். அவர்களுக்காக செய்து கொடுக்கப்பட்ட படுக்கைகள். அது யாரால் செய்து கொடுக்கப்பட்டது? மன்னர்களால் செய்து கொடுக்கப்பட்டது, வணிகர்களால் செய்து கொடுக்கப்பட்டது, வேறு சில தனிநபர்களால் செய்து கொடுக்கப்பட்டது என்ற செய்திகளைத்தான் அந்த கல்வெட்டுகள் சொல்லுகின்றன. எனவே இந்த சங்ககால வரலாற்றை அறிவதற்கு பெரும்பாலும் நாம் சார்ந்திருக்கக்கூடியது சங்க இலக்கியங்கள்.
அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் பிராமி கல்வெட்டுகள், இவற்றை வைத்துக் கொண்டு ஓரளவிற்கு அந்த சங்க காலத்தினுடைய வரலாற்றை ஓரளவுக்கு நாம் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த 300 ஆண்டு காலத்திலே எந்த விதமான கல்வெட்டு சான்றுகளோ இலக்கிய சான்றுகளோ அரச மரபுகள் தொடர்பான சான்றுகளோ நமக்கு இல்லை. எனவேதான் முன்னால் நமக்கு எழுதிய வரலாற்று ஆசிரியர்கள் இந்த காலத்தை இருண்ட காலம் என்று சொன்னார்கள். இருண்ட காலம் என்று சொன்னால் அந்த காலகட்டத்திற்கு போதுமான இலக்கிய ஆதாரங்களோ வரலாற்று சான்றுகளோ கிடைக்காத ஒரு காலகட்டத்தை அந்த காலத்தால் குறிப்பிட்டார். அதற்கு நமக்கு முன்னால் தமிழக வரலாற்றை எழுதியவர்கள், சோழர் வரலாற்றை எழுதிய நீலகண்ட சாஸ்திரி போன்றவர்கள், கே கே பிள்ளை போன்ற பண்பாட்டு வரலாற்றை எழுதியவர்கள், சதாசிவ பண்டாரத்தார், மீனாட்சி என்று சொல்லக்கூடிய பல்லவர் வரலாற்றை எழுதியவர்கள், இவர்களெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தை களப்பிரர் காலம் என்று குறித்து அது ஒரு இருண்ட காலம் என்று சொன்னார். சரி, அவ்வாறு என்றால் இந்த களப்பிரர்கள் என்பவர்கள் யார் என்ற கேள்வி இன்று வரை, அன்று முதல் இன்று வரை விடை காண முடியாத கேள்விகளாக, ஒருத்தர் சொல்ற விடை இன்னொருத்தர் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த அளவிற்கு நமது ஆதாரங்கள் அவ்வளவு எளிமையாக, அவ்வளவு உறுதியான ஆதாரங்களாக இல்லை என்பது ஒரு காரணம். எனவே அப்படி பார்க்கின்ற போது இந்த களப்பிரர்கள் யார் என்பதிலே பல கருத்து வேறுபாடுகள். சங்க இலக்கியத்திலே ஒரு அரசனை பற்றிய குறிப்பு வருகிறது. அந்த வேங்கடமலையிலே புள்ளி என்ற கள்வர் கோமான் புள்ளி என்ற ஒரு மன்னனை சொல்லுகிறார்கள். எனவே கள்வர் கோமான் என்ற கள்வர் என்ற சொல்லுதான் களவர களபர என்று ஆகி களப்பிரர் என்று ஆனது என்று ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். அவ்வாறு கொண்டால் அவன் வடவேங்கடத்தை ஆண்ட தமிழ் மன்னன் என்று சொன்னார்கள். ஆனால் தமிழ் மன்னனாக நிச்சயமாக இருக்க முடியாது என்று சொல்லி அந்த கருத்தையும் நிராகரித்து விட்டார்கள். சரி, அதற்கு பிறகு யாராக இருக்க முடியும் என்று சொன்னால் களபப்பு மலை என்று சொல்லக்கூடிய ஒரு மலை இருக்கிறது. இன்றைய சரவண பலகோலா என்ற கர்நாடக பகுதியிலே சந்திரகிரி ராஜ்யம் அல்லது சந்திரகிரி மலை என்ற மலைக்கு களபப்பு பெட்டா, பெட்டானா கன்னடத்திலே மலை என்று ஒரு செய்தி உண்டு. எனவே அந்த களபப்பு மலையிலிருந்து வந்தவர்கள் களப்பிரர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது ஓரளவிற்கு அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சரி, நமக்கு தமிழ் வரலாற்றிலே களப்பிரர்களை பற்றிய செய்தி முதன் முதலாக எங்கே சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நாம் பாண்டியர் வரலாற்றை எழுதுவதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த வேள்விக்குடி செப்பேடு என்ற ஒரு செப்பேட்டிலே தான் அந்த சொல் முதலிலே வருகிறது. வேள்விக்குடி செப்பேடு எதற்காக கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், அந்தணர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்த காலகட்டத்தில் அவர்களால் இந்த நமது தமிழ் மன்னர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த யாகங்கள், பூஜைகள் இவற்றிற்காக சில நிலங்களை கொடுப்பார்கள். அதற்கு பேர் பிரம்ம தேசம், பிரம்ம தேயம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்ற பெயர். அவ்வாறு பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னன், சங்ககால பாண்டிய மன்னன், அவனுடைய காலத்திலே வேள்விக்குடி என்ற ஒரு பகுதியை பிராமணர்களுக்காக கொடுத்திருக்கிறார். அவ்வாறு அந்த வேள்விக்குடி என்ற பகுதி எந்த ஊராக இன்று இருக்கலாம் என்று நாம் கருதுகிறோம் என்று சொன்னால் இன்றைய சோழவந்தான்.
நாகமா மலர்ச்சோலை நளிர் சினைமிசை வண்டலமும் பாகனூர் கூற்றம் என்னும் பழன கிடக்கு நீர் நாட்டு சொற்கனால சொல்லப்பட்ட சுருதி மார்க்கம் விளையாத கொற்கைகளான கொற்றன் கொண்ட வேள்வி முற்றுவிக்க கொடுக்கப்பட்ட இடம். எனவே அந்த நாகமா மலர்ச்சோலை என்பது இன்று இருக்கக்கூடிய நாகமலை. பாகனூர் கூற்றம் என்பது அந்த நாகமலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பாகனூர் கூற்றத்து தேனூர், பாகனூர் கூற்றத்து திருவேடகம், பாகனூர் கூற்றத்து சோழாந்தக சதுர்வேதி மங்கலம் என்றெல்லாம் வருகிறது. எனவே பாகனூர் என்ற ஊர் இன்று பழைய பெயர், சோழவந்தானுக்கு பழைய பெயர். சோழவந்தான் எப்படியானது என்று சொன்னால் சோழ உவந்தான் என்று சொன்னார்கள், இல்லை, சோழாந்தக சதுர்வேதி மங்கலம் என்று அந்த ஊருக்கு பெயர். இன்று நேற்று இன்று முந்தா நாள் நேற்று இன்று இன்னைக்கு பொன்னியின் செல்வன் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. மினிமம் டிக்கெட் 1500. அதனால நம்மள மாதிரி ஆளுக பார்க்க முடியாது. அதிகபட்சம் 10,000. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த வீரபாண்டியனுடைய கதை வருகிறது. சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன், அதே மாதிரி வீரபாண்டியன் தலை கொண்ட கரிகாலன் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னன் மதுரையை 946 966 வரை ஆட்சி செய்தவன். மாணிக்க வாசகர் காலத்திற்கு கொஞ்சம் பின்னாடி. எனவே அந்த சோழனுடைய குலத்திற்கு அந்தகம் விளைவித்த காரணத்தாலே, சோழனுடைய குலத்திற்கு இறுதியை செய்தவன், அந்தகம்னா இறுதி, முடிவு கட்டியவன் என்பதனாலே அவனுக்கு சோழாந்தகன் என்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. எனவே அந்த ஊருக்கு ஏற்கனவே பாகனூர் என்று இருந்த சோழவந்தானை என்ற ஊரை சோழாந்தக சதுர்வேதி மங்கலம் என்று பெயர் மாற்றி கொடுத்தான், மாற்றி வைத்தான். அதை பின்னால் வந்த ராஜராஜன் அந்த பெயரை மாற்றி ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என்று தன் பெயரால் உருவாக்கினான். ஆனா ஜனநாத சதுர்வேதி மங்கலம் நிக்கல, சோழாந்தக சதுர்வேதமும் நிக்கலாம சோழ வந்தான் என்று மருவி வருகிறது. இந்த சோழ வந்தானைத்தான் அந்த முதுகுடுமி பெருவழுதி ஆஃப் பண்ணிடுறேன், பிறர் பறித்து கொண்டார்கள். அந்த காலம் ஏதோ ஒரு காலம்னா களப்பிரர் காலம். ஏனால் களப்பிரர் காலத்திலே வைதீகத்திற்கு முதல்ல வைதீகம் செழிப்பாக இருந்தது சங்க காலத்திலே. இந்த பிராமணர்களுக்கெல்லாம் நிலங்கள் கொடைகளாக கொடுக்கப்பட்டன. அதற்கு பின்னால் வந்த ஒரு அரசாட்சி, அதுதான் இந்த இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய களப்பிரர் ஆட்சி. இந்த காலகட்டத்திலே பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அப்போ அவர்கள் பிராமணர்கள் அல்லாதவர்கள் என்றாகத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும், முழுகுடிகள். எனவே அந்த மாதிரி பறிமுதல் செய்யப்பட்ட நிலங்களை மீண்டும் கொடுக்க வேண்டும் எங்களுக்கு என்று சொல்லி அப்போது இருந்த பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் 768 815 வரை ஆட்சி செய்தவன். அவன் காலத்தில் தான் இப்போது இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் குடைவரை கோயில் உருவாக்கப்பட்டது. அவன் காலத்தில் தான் இப்போது இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் குடைவரை கோயில் உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்பு சிறிய கோயிலாக இருந்தது, முருகன் கோயிலாக இருந்தது. 7வது நூற்றாண்டிலே வந்த தேவார மூவர் அதை பாடுகின்ற போது அதை சிவன் கோயிலாக பாடினார்கள். எனவே இன்றைக்கும் கருத்து வேறுபாடு உண்டு, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலா சிவன் கோயிலா என்று சொல்லி. சிவன் கோயில் என்று சொன்னால் அதுவும் சரிதான்.
முருகன் கோவில் என்று சொன்னால் அதுவும் சரிதான். நான் இன்னைக்கு தான் திடீர்னு நினைச்சேன், நம்ம எப்படி வயசாக வயசாக பெருசுகளை ஒதுக்கிடுறோம். அப்பாவுக்கு ஒரு மூலையை கொடுத்து இங்க இதோட இரு, எந்த குடும்ப நடவடிக்கையும் ஈடுபடாத நான் பார்த்துக்கிறேன் என்று இப்ப நம்ம ஒதுக்குறோம். அதை முருகனே அந்த காலத்துல செஞ்சிட்டார். பரமசிவனை ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு, ஆனா பரமசிவன் தான் தலைமை கடவுள். கல்வெட்டுகள்ல பார்த்தால் திருப்பரங்குன்றம் உடைய நாயனார். ஏனென்றால் இன்று இருக்கக்கூடிய முருகனுக்கு எப்ப பேரு அறுபடை வீடுகள்ல ஒன்றுதான். அந்த அறுபடை வீடு என்ற கான்செப்ட் எப்ப வந்ததுங்கிறது பின்னாடி. அதே போல நமது அருணகிரிநாதர் வந்த பிறகுதான் முருகனுக்கு பெருமை. அதற்கு முன்னால் இதை தேவாரம் அவர் பாடுகின்ற போது இதை சிவன் கோயிலாக பாடினார் 7ஆம் நூற்றாண்டிலே. அதை அடிப்படையாக வைத்து 773 தான் அது வந்து ஒரு கிழக்கு நோக்கிய கருவறையிலே சிவனும், மேற்கு நோக்கிய கருவறையிலே பவளக்கனிவாய் பெருமாளும், அடுத்திருக்கக்கூடிய 3 மாடங்களிலே முருகனும் கொற்றவையும் கணபதியுமாக 5 கடவுளருக்கு பஞ்சாயுத கோட்பாட்டின் அடிப்படையிலே அந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதோடு ஒன்றை கூட சேர்த்துக் கொண்டார்கள் திருச்சியிலே சூரியன் சௌரம் வழிபாடு. இதை சேர்த்துக் கொண்டு சண்மத கோட்பாட்டை இதே பாண்டியர்கள் திருச்சியிலே உருவாக்கினார்கள். இந்த சண்மத கோட்பாட்டை தான் கிபி 862 காலடியிலே தோன்றிய ஆதிசங்கரர் சண்மத கோட்பாடு என்ற சங்கர கோட்பாட்டை உருவாக்கினார். ஆனால் அவர் மட்டும் உருவாக்கல, அவருக்கு முன்பாகவே தமிழ் வேந்தர்கள் பாண்டியர் காலத்திலேயே அது உருவாகிவிட்டது என்பது வரலாற்று செய்தி. எனவே இப்படியாக அந்த காலகட்டத்தில் இருந்த பராந்தக நெடுஞ்சடைய வரகுணனிடத்திலே அந்த ஏற்கனவே நிலங்களை பெற்ற அந்தணர்களுடைய வாரிசுகள் போய் எங்க நிலத்தை உங்க மூதாதையர் முதுகுடுமி பெருவழுதி கொடுத்த நிலத்தை பிற்காலத்திலே வந்தவர்கள் பறிமுதல் செய்து கொண்டார்கள். எனவே அதை மீண்டும் நீங்கள் மீட்டு தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போது அவன் கேட்கிறான், ஏதாவது ஆதாரம் வைத்திருக்கிறீர்களா? நாட்டான் தன் பழமையாதல் காட்டி என்று சொல்லி ஏற்கனவே எங்கிட்ட ஆதாரம் இருக்கு என்று சொல்லி காட்டுகிறான். அதை ஏற்று நீ அவ்வண்ணமே கொள்கை, என்னால் முதுகுறவரால் கொடுக்கப்பட்டதை நானும் கொடுத்தேன் என்று சொல்லி அந்த நிலங்களை எல்லாம் அப்படியே உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். இதுதான் அந்த வேள்விக்குடி செப்பேடு. இதிலே முதுகுடி பெரும்பழுதி தொடங்கி இந்த 770 ஆட்சி செய்த பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் வரைக்கும் என்ற மன்னர்களுடைய பட்டியலை பாடல் வடிவிலே அழகாக கொடுத்திருக்கிறார்கள். இதை வைத்துத்தான் நாம் இந்த வரலாற்றை தமிழக